ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவே சுலபமாக எப்படி mutton briyani செய்யணும்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு படி மட்டன் பிரியாணிக்கு வந்து நான் 3/4 கிலோ வெங்காயம், 3/4 கிலோ தக்காளி, 10 பச்சை மிளகா, 2 லெமன் எடுத்திருக்கேன். அப்புறமேட்டு தேவையான மசாலாஸ் எடுத்து ஒரு ஸ்பூன் போல் பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள், 1.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், தேவையான உப்பு, அது இல்லாமல் பிரியாணி மசாலா பவுட்ரு வந்து அரை ஸ்பூன், அப்புறமேட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் அது வந்து 5 5 எடுத்திருக்கேன். தயிர் வந்து 2 குழிக்கரண்டி எடுத்துக்கலாம். அப்புறம் மட்டன் வந்து தனியாக வேக வச்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம விறகடுப்பில் தான் mutton briyani செய்ய போகிறோம். இப்போ வந்து சட்டி வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் நல்லா ஒரு பெரிய ஸ்பூன்லேருந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு ஆஸ் யூஷுவல் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு நம்மளுக்கு டைம் எடுக்கும். வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமேட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பெரிய ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா இதிலே கழுவி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் தேவையான மசாலாஸ் நம்ம தனியாக எடுத்து வச்சோம்னா அது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா எண்ணெயிலே பொரியட்டும். நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறமேட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம தனியாக வேக வச்ச மட்டனையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லெமன் புழிஞ்சு லெமனையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1க்கு 1.5 கப்பு அது போல் தான் நான் தனியாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ 4 கப்பு அரிசினா வந்து 1.5 கப்பு 1.5 கப்புன்னு வந்து 6 கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமேட்டு அரிசி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருக்கலாம். அவ்வளோதான், அரிசி வெந்துருச்சு. இப்போ வந்து ஃபைனலாக கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு தம் போட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான பிரியாணி வந்து தயாராகிடுச்சு. நம்ம தண்ணி ரேஷியோ மட்டும் பார்த்துக்கிட்டா வந்து நல்லா பிரியாணி வந்து உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இப்போ தம் போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பிரியாணி வந்து தயாராகிடுச்சு. இது விறகடுப்பில் செஞ்சதுனால ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்காக தெரியப்படுத்துங்க. இந்த பிரியாணி கூடவே வந்து நான் மாங்காய் போட்டு தால்ச்சா செஞ்சுருந்தேன். அதுவும் சட்னி வச்சு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான பிரியாணி வந்து தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனலை subscribe பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.